திமுக கூட்டணியை எதிர்க்க தகுதியான கூட்டணியே இல்லை. அதாவது என்ன கூறுகிறார் என்று பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டின கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி. ஆகையால் இதனை அடுத்து வேறு எந்த கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் அது கூட்டணியே கிடையாது என்கிறார். அப்பொழுது அதிமுக கூட்டணி இருக்கிறது, அது கூட்டணி இல்லையா? பாமக கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது, அது ஒரு கூட்டணி இல்லையா? ஏன் பாமக கட்சியுடைய மிகப்பெரிய கட்சியான பாஜக கட்சியும் அதிமுகவுடன் தான் கூட்டணி இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு கூட்டணி இல்லையா என்று கேட்டீங்கன்னால் கிடையாதாம். ஏனென்றால் திமுக கூட்டணி தான் வலுவான கூட்டணியாம். அவர் எப்படி கூறுகிறார், எதனால் கூறுகிறார் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, அவர் கூறியதற்கு வலுவான காரணம் இல்லாமல் கூறியிருக்க மாட்டார். அது என்ன காரணம் அப்படின்றத பார்ப்போம். அதன் பிறகு திமுக வந்து வரும் தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு மிகவும் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுவாகவும் வந்து பார்த்திங்கன்னா தன் கட்சி பிரச்சார கூட்டமாக இருக்கட்டும் சரி, மக்களிடம் அனைத்து விதமான நல்ல விஷயங்களை நல்ல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு இப்பொழுது எலெக்ஷன் வரும் என்று தெரிந்து மகளிர் முகத்தில் புன்னகையை காண தன் கட்சியை அவங்கள் மனதில் வைக்க வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து விழப்பட்டு இருக்கிறது. இதற்கு எதனால் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கிட்ட வர டைம் ஆயிடுச்சுங்க, இப்பொழுது தான் அவர்களுக்கு நலத்திட்டங்கள் அதிகமாக செய்தால் அதன் பிறகு எங்களுக்கே வாக்களிப்பார்கள் என்ற ஒரு ஏமாற்றமான எண்ணமாக இருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொடராது. இதற்கு முன்னதாக வேணாம் அப்படி இருக்கலாம். ஆனால் இந்த தடவை அவரை எதிர்க்க அதிமுக மற்றும் தவெக கட்சி, நாம் தமிழர் கட்சி என மூன்று கட்சிகள் இருக்கிறது. இம்மூன்று கட்சிகள் இருக்கும் பொழுது இவர்களை எதிர்த்து திமுகவால் வெற்றி பெறும் என்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. என்னதான் வலுவான கூட்டணி இருந்தாலும் அக்கூட்டணியில் அவர்கள் தொகுதியில் இருக்கும் நூறு சதவீத வந்து ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதமாச்சு தவெக இருக்கிறது, இருபது சதவீதமாச்சு அதிமுக இருக்கிறது, மீதமுள்ள முப்பது தான் வந்து திமுகவுடைய கையில் இருக்கிறது. ஆகையால் இதில் என்ன கணக்கு வைத்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் வலுவான கூட்டணி என்று அவரை தான் கூறிக்கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து காண்போம், வரும் தேர்தலில் முடிவில் தெரிய பொழுது அந்த அளவுக்கு வலுவான கூட்டணியா என்பதை. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.